நீங்க நடக்கிறதுக்கு கஷ்டப்படுறீங்களா? அல்லது முதுகு வலியா? அப்படி இல்லைன்னா பெண்கள் குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யும் போது கஷ்டமா இருக்குதா? நீங்க நீண்ட நாளா கடுமையான மூட்டு வலியிலையும் எலும்பு வலியிலையும் அவதிப்படுறீங்களா? எக்கச்சக்கமான வித்தியாசமான ட்ரீட்மெண்ட் பண்ணியும் அதுல இருந்து விடுபட முடியலையா? இதை போக்குறதுக்காக Shanthi Ayurvedas வழங்கக்கூடிய ஒரு ஆயுர்வேத முறைப்படி உருவாக்கப்பட்ட ஒரு ப்ராடக்ட் தான் happy ortho X tablets and power oil. இந்த ரெண்டுமே உங்களுக்கு பரிபூர்ண நிவாரணத்தை கொடுக்குது. அண்ட் டாக்டர்ஸாலையும் பரிந்துரைக்கப்படுது. முடக்குவாதமா இருக்கட்டும், கீழ்வாதமா இருக்கட்டும், இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் இந்த மருந்துகள் சரி பண்ணுது. அண்ட் ஆயுர்வேதிக் டாக்டர்ஸாலையும் எக்ஸ்பர்ட்ஸாலையும் மக்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணப்படுது. இது உங்க உடம்புல வாத தோஷத்தை கம்மி பண்றது மட்டும் இல்லாம உடல் எலும்புக்கு தேவையான அயனா இருக்கட்டும், மெக்னீசியமா இருக்கட்டும், விட்டமின்ஸா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே இன்க்ரீஸ் பண்ணுது. இதை நீங்க பயன்படுத்துறதன் மூலமா ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டா பார்க்க முடியும். கடுமையான வலி இருக்கிற இடத்துல இந்த பவர் ஆயில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அப்ளை பண்ணி ஒரு 10 நிமிஷம் கழிச்சு உங்களால அந்த டிஃபரன்ஸை பார்க்க முடியும். அண்ட் ஆல்சோ அந்த வலியையும் இது போக்குது. இந்த மருந்துகள் நிற்குந்தி, கிராம்பு, கண்டங்கத்திரி, பற்ப.